நம்ம வந்து ஈகோசிஸ்டத்தை எப்படி இயங்குதுன்னு நம்ம பார்த்துட்டோம், உயிரினங்கள் எப்படி இயங்குதுன்னு பார்த்துட்டோம். அது இல்லாமல் இயற்கை எப்படி மாறுபட்டு இருக்கிறது, ஈகோசிஸ்டம் எப்படி மாறுபட்டு இருக்குது, இப்போ பூமியில் எப்படி இருக்குது, அதாவது லேண்ட் ஈகோசிஸ்டம் எப்படி இருக்குது, தண்ணியில் எப்படி இருக்குது, வாட்டர் ஈகோசிஸ்டம் எப்படி இருக்குது, இதை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக படிச்சுக்கலாம். பூமியில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக படிக்கணும்னா பூமியில் ஒரு உருண்டையாக மனசில் எடுத்துக்கோங்க, கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த உருண்டையான மனுஷனுக்கு நடுவில் ஒரு பெல்ட்டை போட்டிருக்காங்க. அந்த பெல்ட்டுக்கு பேர் தான் ஈக்குவேட்டர். இந்த ஈக்குவேட்டருக்கு பக்கத்தில் என்னெல்லாம் இடம் இருக்குதோ அதெல்லாம் வெப்பமான இடங்கள், சூடான இடங்கள். இந்த ஈக்குவேட்டர்லேருந்து அகந்து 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 போகும்போது குளிர்மை இன்க்ரீஸ் ஆகுது, அதாவது கோல்டு கிளைமேட் இன்க்ரீஸ் ஆகுது. அப்படின்னா முதல்ல டிராபிக்கல், அதுக்கப்புறம் டெம்பரேட், அதுக்கப்புறம் போலார் ரீஜன்ஸ். இந்த மூணு இனங்கள் தான் லேண்ட் ஈகோசிஸ்டத்தில் இருக்குது. அப்படின்னா எந்த ஒரு லேண்டு, நீங்கள் மொத்தம் உங்கள் சப்ஜெக்டில் வந்து மூணு விதமான லேண்ட் ஈகோசிஸ்டத்தை படிப்பீங்க. ஒன்று வந்து காடு, ஃபாரஸ்ட் ஈகோசிஸ்டம். இரண்டாவது வந்து புல்வெளிகள், புல்வெளினா கிராஸ்லேண்ட். மூணாவது வந்து பாலைவனம், பாலைவனம்னா டெசர்ட். இந்த மூணு டைப்பு லேண்ட்லேயும் உயிரினங்கள் உயிர் வாழுது. உயிர் இல்லாமல் இருக்கிறதும் இருக்குது, உயிரோடு இருக்கிறதும் இருக்குது. இது ரெண்டும் வந்து இயங்குவது தான் ஈகோசிஸ்டம். அப்படின்னா ஃபாரஸ்ட் ஈகோசிஸ்டம் இருக்குது, கிராஸ்லேண்ட் ஈகோசிஸ்டம் இருக்குது, டெசர்ட் ஈகோசிஸ்டம் இருக்குது. ஒவ்வொரு ஈகோசிஸ்டத்துலேயும் மூணு விதம் இருக்குதுங்க, டிராபிக்கல், டெம்பரேட், போலார். சரிங்களா? அடுத்தது தண்ணியை பற்றி பார்ப்போம். தண்ணினா அக்வாட்டிக் ஈகோசிஸ்டம். அக்வாட்டிக் ஈகோசிஸ்டத்தை எப்படி பிரிக்கலாம்? நம்ம ரெண்டு விதமாக பிரிக்கலாம். பூமியில் தண்ணி ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும் எல்லா இடத்துக்கும், இல்லைன்னா ஒரு இடத்துல தேங்கி நிற்கும். தேங்கி நிற்கிறத லென்டிக் ஈகோசிஸ்டம்னு சொல்லுவாங்க. ஓடிக்கிட்டே இருக்கிற தண்ணியை லோட்டிக் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. ரெண்டு விதமான ஈகோசிஸ்டம் இருக்குது, லென்டிக் ஈகோசிஸ்டம், லோட்டிக் ஈகோசிஸ்டம். இது ரெண்டும் எங்கே இருக்குது? அக்வாட்டிக் ஈகோசிஸ்டத்தில். சரிங்களா? அப்படின்னா இந்த லேண்ட் ஈகோசிஸ்டத்துக்கும் அக்வாட்டிக் ஈகோசிஸ்டத்துக்கும் உள்ள எப்படியெல்லாம் உயிரினங்கள் வாழ்வை தேடுது, எப்படி அதுக்கு எனர்ஜி கிடைக்குது, எப்படி அது உயிரோடு இருக்குது, எப்படி அது இயங்குது, அந்த சிஸ்டம் எப்படி உயிரோடு இருக்குது, இதை அறிவியல் முறையாக சிஸ்டமேட்டிக்காக நம்ம படிக்கிறதுக்கு பெயர் தான் ஈகோசிஸ்டம். அப்படின்னா ஒரு குளத்தை எடுத்துக்கோங்க. அந்த குளத்தில் என்னெல்லாம், இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு குளத்தை நீங்கள் வந்து அறிவியல் ரீதியாக அதில் இருக்கிற உயிரினங்கள் அது எப்படி இயங்குது இதெல்லாம் நீங்கள் படிக்கணும்னா எப்படி படிப்பீங்க? குளத்தில் என்னெல்லாம் விழுது? முதல்ல குளம்னா என்ன? குளம்னா பூமியில் ஒரு டிப்ரெஷன் இருக்கணும், அங்கே தண்ணி தேங்கி நிற்கணும். அந்த தண்ணி தேங்கி நிற்கும் போது அந்த தண்ணிக்குள்ளே மீன் இருக்குதுன்னு சொல்கிறீங்க. அந்த மீன் யாரை சாப்பிடும்? அந்த மீன் வந்து செடிகளை சாப்பிடும். அந்த செடிக்கு என்ன தேவை? சூரிய ஒளி தேவை. குளம் நல்லா ஆழமாக இருக்குது அப்படின்னா கீழே வரைக்கும் சூரிய ஒளி ரீச் ஆகுமா? ரீச் ஆகாது. அப்படின்னா சூரிய ஒளி எது வரைக்கும் எட்டுமோ அது வரைக்கும் தான் செடி வளரும். அப்படின்னா இங்கே சூரிய ஒளி ரெண்டு விஷயத்தை டிசைட் பண்ணுது. தண்ணி ஆழம் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக சூரிய ஒளி கம்மியாகுது. அப்படின்னா டெம்பரேச்சர் எப்படி இருக்கும்? கம்மியாகிட்டே போகும். இப்படி நம்ம வந்து லைட்டு, டெம்பரேச்சரு, நியூட்ரியன்ஸு, என்ன மாதிரி ஆர்கனிசம் இருக்குது, இது எல்லாத்தையும் சிஸ்டமேட்டிக்காக படிக்கிறது தான் ஈகோசிஸ்டம்னு சொல்கிறது. இது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இதனால தான் நீங்கள் ஈகோசிஸ்டம் படிக்கிறீங்க. அதனால் யாராவது ஒரு சொட்டு விஷத்தை வந்து குளத்துல போட்டாங்கன்னா அது எப்படி அந்த குளம் நாசமாக போகுது, குளம் எப்படி அழிஞ்சு போகுது, அது உங்களுக்கு புரியணும்னா, என்ன விஷம் போட்டிருக்குதுன்னு புரியணும்னா நீங்கள் இந்த குளத்தை முதல்ல ஆராய்ஞ்சிருக்கணும். குளத்தை பற்றி, குளத்தோட ஈகோசிஸ்டத்தை உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அது எப்படி அந்த விஷம் ட்ராவல் ஆகிருக்கு அது உங்களுக்கு தெளிவாக புரியும். இதுக்கு தான் நம்ம ஈகோசிஸ்டத்தை பற்றி படிக்கிறோம்.